மார்கழி மாதம் ஆரம்பித்த உடனே அடுத்து எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பொங்கல் பண்டிகை தான். பொங்கல் பண்டிகைக்கு எல்லாரும் கண்டிப்பாக sakkarai pongal செய்வோம். Cookerல ஈஸியாக இது போல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு Cookerல 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு டம்ளர் பச்சரிசியும் அரை டம்ளர் பாசிப்பருப்பும் நல்லா வாஷ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு ஊற வச்ச அரிசி பருப்பை Cookerல போட்டு கரண்டியால நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கர் மேலே மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த பக்கம் அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைங்க. அது நல்லா கொதி வரும்போது 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு அதை கூட 1.5 டம்ளர் கட்டி இல்லாத வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. பாகுபதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சா மட்டும் போதும். இப்போ Cookerல 3 விசில் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. Cookerல இருக்கிற கேஸ் ஃபுல்லாக இறங்கின பிறகு குக்கர் மேல் முடியை திறந்து ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா குழச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளத்தண்ணியை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கரண்டியால் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் நம்ம சாப்பிடும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றி அது காஞ்ச உடனே இரண்டா நறுக்கி வச்சிருக்கிற முந்திரி திராட்சை இதில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். Cookerல இருக்கிற பொங்கலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலே நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். இப்போ டேஸ்டான sakkarai pongal ரெடி. நீங்களும் அடுத்த மாதம் வரக்கூடிய பொங்கலுக்கு இந்த sakkarai pongalஐ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.